ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுரைப்படி சிறப்பு தீவிர திருத்தமானது தமிழகம் முழுவதும் பேர் நடத்திட்டு இருக்காங்க. இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தின் கீழ் கணக்கீட்டு படிவத்தை நீங்க உங்க வாக்குச்சாவடி நிலைய அலுவலரிடம் உங்களது கணக்கீட்டு படிவம் அல்லது உங்களது உறவினருடைய கணக்கீட்டு படிவத்தை ஒப்படைச்சிருப்பீங்க. அந்த கணக்கீட்டு படிவத்தை உங்களது வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் ஆன்லைன் வழியாக சப்மிட் பண்ணியிருக்காங்களா இல்லையா என்பதை எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்பதை இந்த வீடியோ வழியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Voters dot E C I dot G O V dot in இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் இந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய மொபைல் நம்பர் இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த காலத்தில் உங்களுடைய கேப்சா என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு ரிக்வெஸ்ட் ஓடிபின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஓடிபி வரும். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலைன்னா உங்களுக்கு புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணவான்னு கேட்கும். அதில் நீங்கள் வந்து எஸ்ன்னு பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது சைன் அப்னு ஒரு விண்டோ உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் உங்களுடைய மொபைல் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக டிஸ்பிளே ஆகும். அடுத்ததாக இந்த கேப்சா என்டர் பண்ணிவிட்டு கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய மொபைல் நம்பரை ஆட்டோமேட்டிக்காக டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேமை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு லாஸ்ட் நேம் இருந்ததுன்னா லாஸ்ட் நேமையும் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு ரிக்வெஸ்ட் ஓடிபி பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் ஓடிபியில் இந்த காலத்தில் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபைல பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு யூசர் கிரியேட்டட் சக்ஸஸ்ஃபுல்னு ஒரு மெசேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். மறுபடியும் நீங்கள் ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய மொபைல் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண அந்த மொபைல் நம்பரை இதில் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு கேப்சா என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு ரிக்வெஸ்ட் ஓடிபின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அதை என்டர் ஓடிபி இந்த காலத்தில் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து லாகின் ஆகிட்டு இதில் உங்களுடைய நேம் வந்து டிஸ்பிளே ஆகிருக்கும். இப்போ நீங்கள் மறுபடியும் ஃபில் எனுமரேஷன் ஃபார்மில் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் உங்களுடைய ஸ்டேட்டஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதில் உங்களுடைய தற்போதைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு சர்ச்னில் இந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு கீழே ஒரு மெசேஜ் டிஸ்பிளே ஆகும். Your form has already been submitted with mobile number அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா உங்களுடைய வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை உங்களுடைய பிஓவில் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. இப்படி தான் உங்களுடைய வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை ஆன்லைன் வழியாக சப்மிட் பண்ணியிருக்காங்களா என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். இப்போ உங்களுடைய உறவினருடைய வாக்காளர் கணக்கீட்டு படிவத்துடைய ஸ்டேட்டஸை தெரிந்து கொள்ளணும்னா இப்போ நீங்கள் இந்த ரீசெட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய உறவினருடைய ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த காலத்தில் உங்கள் உறவினருடைய தற்போதைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த சர்ச்ல பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே உங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருப்பாங்க, your form has already been submitted அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்களுடைய உறவினருடைய வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தையும் ஆன்லைனில் சப்மிட் பண்ணியிருக்காங்க என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஒருவேளை உங்களுடைய வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை உங்களுடைய வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் ஆன்லைனில் சப்மிட் பண்ணலைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஸ்க்ரீன் டிஸ்பிளே ஆகும். இப்படி டிஸ்பிளே ஆச்சுன்னா இதில் நீங்கள் கீழே வந்தீங்கன்னா உங்களுடைய வாக்குச்சாவடி நிலைய அலுவலருடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த மொபைல் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு அவர்களிடம் உங்களுடைய வாக்காளர் கணக்கீட்டு படிவத்துடைய ஸ்டேட்டஸை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். Thanks for வாட்சிங்.